வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Federal Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 220ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 189ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity within the theoretical limit தான், ஆனால் கொஞ்சம் டாலரன்ஸில் இருக்குது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவான profit and loss account, annualised profit and loss account போட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 7.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் 7.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ரெவென்யூ 19.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் மேனேஜ்மெண்ட், நெட் ப்ராஃபிட்டுடைய மார்ஜின் 14.94ன்னு இருக்கு. இது நமக்கு பார்க்கும்போது ஹையாக தான் இருக்கு. கிராஸ் என்பிஏ 1.84, இது வித்தின் 3 இருக்கிறதுனால நல்ல அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் என்ஐஎம் வந்து 2.99 இருக்கு. இது வந்து மிச்ச பேங்கை கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் நல்லா இருக்கும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் கம்பேரிசன்கிறது March 2025, March 2024, year on year கம்பேரிசன்கிறது March 2025-24. Quarterly net profit year on year 12.4% increase ஆயிருக்கு. ரெவென்யூ 14.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நமக்கு Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 45, 40 கோடி ரூபா, 40 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த சைடு ஒரு 150 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4.4ன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் ஒரு 60 பைசா கூட, சாரி 60, ஆமா 60 பைசா கூட. இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, ஆனால் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ ரெவென்யூ மிக்ஸில் நம்ம போய் பார்ப்போம். குவார்டர்லியில வந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனுங்கிறது retail banking 46%, corporate wholesale banking 39, அதுக்கப்புறம் வந்து ட்ரெஷரி 12, தென் சப்சிக்வெண்ட்டாக அதர் பேங்கிங் ஆப்ரேஷன்ஸில் 3%, 5% இருக்குது. ஸோ இப்போ கோர் பேங்கிங் வந்து இன்னமும் வந்து அவங்க கன்சிடரபுளாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதனால ஹெல்த்தியாக தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆன மாதிரி தான் இருக்கு. 4 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த 16.5லேருந்து 16.89ங்கிற ரேஞ்சில் இருக்கு. இந்த மாதிரி ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாலே கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கும். சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.04% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் அதே மாதிரி 0.04% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 140, fair price 231, current price 189. Fair price current ப்ரைஸோட ratio 0.8. இது நமக்கு நல்ல அட்வான்டேஜ் தான். பி அண்ட் பிபிலையும் நமக்கு நல்ல அட்வான்டேஜ் இருக்குது. இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது நமக்கு 17ன்னு கிடைக்குது. இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 4.25. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு வந்து இன்ஃபரன்ஸ் இதுலேருந்து பார்க்கும்போது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 4.2. ஸோ இப்போ அதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்குது, 5 பைசா தான் வித்தியாசம். ஸோ இப்போ அதே ஸ்டாக்னேட்டட் லெவல் தான் நமக்கு இபிஎஸோட டிடிஎம் கிடைக்குது. அப்படிங்கும்போது கரெக்ஷன் லீட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி இவங்க ஆல்ரெடி நல்லா கீழே இறங்கி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அது வந்து கன்சாலிடேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் Q4 காட்டிலும் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 20 பைசா கம்மி ஆவரேஜ் எஸ்டிமேஷன். அப்போ இந்த இடத்துல வந்து மேலே பிரேக் அவுட் கொடுத்து மேலே ஒரு புல்லப் இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல கம்மியாகுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இபிஎஸ் உடைய க்ரோத் பார்த்தோம்னா Q3 and Q4 growth வந்து 12% இருக்கு. இப்போ இவன் ஆல்ரெடி கீழே கரெக்டான லெவலுக்கு வந்து சப்போர்ட் அடிச்சு வச்சிருந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 0.5 வரைக்கும் அது வந்து கொஞ்சமாக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க க்ரோத் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக இது 12%ன்னு இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தோம்னா கீழே கரெக்ஷன் அவங்க சப்போர்ட் அடிக்கலை அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக லீடு எடுக்கத்தான் ஃபர்ஸ்ட் வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறமா ஆக்சுவல் ரிசல்ட்டு நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது தான் அதோடைய பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்துட்டு மேலேயா கீழேயாங்கிறது நம்ம வந்து மூமெண்ட்டை பார்க்க முடியும். இப்போ வரைக்கும் ஃபஸ்ட்டு கீழே கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது தான் நம்முடைய பார்வை. இவங்க புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 328லேருந்து 462. அவங்க இந்த புல்லிஷோடைய இதுக்குள்ளே ஜோனுக்குள்ளே வரல. இப்போ அவங்க 189 தான் இருக்கிறாங்க. இப்போ தான் பெரிஷ் ஜோனோட 182ங்கிறத கடந்திருக்கிறாங்க. ஸோ 280 தாண்டி 280 பிரேக் பண்ணும்போது தான் இப்போ இவங்க புல்லிஷ் ஜோனுக்குள்ளே வருவாங்க. அது வரைக்கும் 180 to 280 இந்த 100 ரூபாங்கிறது நமக்கு வந்து ஒரு பஃபர் ஜோன். இதில் ஒரு 50 ரூபா நம்ம கனெக்ட் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட 230 பிரேக் பண்ணி மேலே போகிறாங்கன்னா புல்லிஷ் ஜோனை நோக்கி இவங்க அப்டேட் ஆகுறாங்க, அதாவது அப்சைட் மூவ்மெண்ட் இருக்குன்னு அர்த்தமாகும். சப்போஸ் இதுவே வந்து அவங்களுக்கு ஹை வேல்யூன்னு ஃபீல் பண்ணினாங்கன்னா மார்க்கெட்டர் கீழே வந்து சப்போர்ட் அடிக்கணும் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு 154, அது கீழே வந்துச்சுன்னா 115. இதெல்லாம் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். சார்ட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நான் மார்க் பண்ணியிருக்கிறது என்னன்னாக்க கீழே S3லேருந்து மேலே S1 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். கீழே S3ங்கிறது 107லேருந்து 109, S3 S2ஓட மிட் பாயிண்ட்டு 145லேருந்து 146, S2 190லேருந்து 192, S2 S1 உடைய மிட் பாயிண்ட்டு 245லேருந்து 246, S1 308லேருந்து 310. ஸோ இப்போ இது வந்து நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சு நமக்கு கிடச்சிருக்கு. இவன் வந்து S2ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். S2 ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருந்துட்டு இவன் நடுவில் கொஞ்சமாக மேலே ஏறினவே இப்போ திருப்பி கரெக்ஷனுக்குள்ளே வரான். ஸோ இப்போ S2 கரெக்ஷனை வந்து இவன் பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்டான 145லேருந்து 146க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் நமக்கு வந்து கொஞ்சம் சரியாக வரல, சொதப்பினாங்கன்னாக்க S3 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ரெண்டாவது வாய்ப்பு இன்னொன்று, இவன் வந்து கீழே வந்து அவன் கரெக்ஷனுக்கு எடுக்காமல் இருந்தான்னாக்க இந்த ரிக்ரெஷனுடைய இந்த இதுக்குள்ளேயே ஸ்ட்ரக்சருக்குள்ளேயே இவன் வந்து மேலேயும் கீழே ஏறி இறங்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தோன்னா 172லேருந்து 207ங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ அந்த 172லேருந்து 205ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே இவன் சுற்றிக்கிட்டே இருக்கலாம். அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டு நல்லா அவுட் பெர்ஃபார்ம் வந்துச்சுன்னா மேலே உடைக்கலாம், சரியாக வரல சொதப்பினா கீழே உடைச்சு இவன் வந்து சப்போர்ட் அடிக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.